வணக்கம் நண்பர்களே. நிறைய பேரை நாம் சந்திக்கும் போது, முக்கியமாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய மேனேஜர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், என்ஜினியர்ஸ் இவங்களெல்லாம் வந்து நம்ம சந்திக்கும் பொழுது, அந்த கம்பெனியில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது கொட்டி தள்ளிடுவாங்க. அவ்வளவு பிரச்சனைகளோட தான் அவங்க வந்து ஒவ்வொரு நாளையும் வந்து நகர்த்திக்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு மேலேருந்து ப்ரெஷரு, டாப் மேனேஜ்மெண்ட்லேருந்து ப்ரெஷரு, டெய்லி ஒர்க்கில் ப்ரெஷரு, டார்கெட்டு, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அந்த ப்ரெஷர்லேருந்து அவங்க எப்படி வந்து அவங்க விஸ்டாண்ட் பண்ணுறாங்க, அவங்களோட ஸ்டாமினா லெவல் என்ன அப்படின்னு அவங்களுக்கே தெரியாமல் இருக்கும். பட் அந்த ப்ரெஷரில் இருந்து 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 நாளாக நாளாக தேர் யூஸ் டு it. அவங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் வந்து ரொம்ப பழக்கமான ஒன்றாயிடும். ஓகே, இந்த ப்ராப்ளமா, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், காலேஜ்லேருந்து வெளியில் வர்ற ஃப்ரெஷர்ஸ், பட்டிங் ப்ரொஃபஷனல்ஸ், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட அவங்களோட வேலையை வந்து தியாகம் செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இது பார்க்கும்போது வந்து நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நம்மலாம் வந்து ஃபீல்டில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் என்னென்ன ப்ரெஷர் இருக்கும், என்ன மாதிரியான அழுத்தங்கள் மேலே இருந்து இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு வேலையை வந்து தூக்கி போடுறது சரியான விஷயம் கிடையாதுன்னு நம்ம கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும் நண்பர்களே. அப்போ ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்கும்போது they are not actually enjoying their job. அவங்க வந்து டெய்லி போயிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு அப்படிலாம் வரல. எந்த இண்டஸ்ட்ரி நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துட்டாலும் சரி, பெரிய வேர்ல்டு ரினவுண்டு குரூப் ரெப்யூட்டட் ஒரு கம்பெனி எதை எடுத்துக்கிட்டாலும் அங்கே ப்ரெஷர்ஸ் கண்டிப்பாக நிறைய இருக்கும். இது எல்லாத்தையும் அவங்க வந்து டெய்லி வந்து அவங்க ஃபேமிலிலேயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கவும் மாட்டாங்க. ஓகே இது இருக்கா, ஓகே இதை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட இப்படி இருக்கும், ஓகே இதை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், இந்த சுச்சுவேஷன் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு ஸ்டாமினா வந்து அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து டெவலப் ஆகிருக்கும். இது உங்களுக்குள்ள டெவலப் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு அது ரொம்ப சேலஞ்சிங்காக தான் தெரியும். பட் அது கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சுன்னா, உங்களுக்குள்ள அந்த ஸ்டாமினா, அந்த பவர் ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா மென்டலாக இதை நீங்க எடுத்துக்கிட்டு போக மாட்டீங்க. மைண்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதை பற்றி நீங்கள் ரொம்ப வந்து யோசித்து போயிட்டு இதுக்காக நம்ம ஜாபை ரிசைன் பண்ணுறதோ இல்லைங்க எஸ்கேப் ஆகிறதோ இப்படிலாம் நம்ம பண்ண மாட்டோம். அப்போ இந்த ப்ரெஷர் வந்து நமக்கு நம்மளே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சில ப்ரெஷர்ஸ் நம்முடைய கேரியருக்கும் சரி, நம்மளுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இந்த ப்ரெஷர் தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஏணி அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில இடங்கள்ல நமக்கு ப்ரெஷரே இல்லாத ஒரு இடங்கள்ல நம்ம ஒர்க் பண்ணும் போது கூட நமக்கு நாமே சில ப்ரெஷர்ஸ், ஆர்டிஃபிஷியலாக சில ப்ரெஷர்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு, இல்லை நம்ம இதை வந்து இதுக்குள்ளே பண்ணிடணும், இந்த டைம்குள்ளே இதை பண்ணிடணும், இத்தனை நாளுக்குள்ளே இதை பண்ணிடணும், இந்த டேட்குள்ளே இதை நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு நீங்களே ஒரு கட் ஆஃப் வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே, யாரும் உங்களை கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, பட் நீங்களே உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு டைம்குள்ளே நீங்கள் வந்து அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய அந்த திறன் உங்ககிட்ட இருக்கணும். இது எல்லாமே வந்து காலப்போக்கில் அனுபவத்தின் மூலமாக தான் வருதுன்றதும் உண்மை.
Yes Boss HRD channel.